இந்த இந்தியன் நேஷனல் ஃபார்மர்ஸ் டே இது எப்படி வந்தது அப்படின்னா, நைன்டீன் ஜீரோ டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அதுலேருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை வாழ்ந்த ஒரு இந்தியரின் கதை. அதை நம்ம டச் பண்ணாமல் ஃபார்மர்ஸ் டேயை சொல்ல முடியும். யார் இவர்? இவர் தான் இந்திய நாட்டோட ஐந்தாவது prime minister. Nineteen seventy nine nineteen eighty இது இப்போ பார்க்குற ஜென்ரேஷனில் பாதி பேர் பிறந்திருக்கவே மாட்டீங்க. அப்போ வந்து ஃபிஃப்த் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் இவர். இவர் பேர் என்ன பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சௌத்ரி சரண் சிங். உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலேருந்து ப்ராமினெண்ட்டாக வந்து பெசன்ஸ், அதாவது ஃபார்மர், விவசாயிகளுக்காக பெரும் பங்கு வகிச்சிருக்காரு நம்ம நாட்டில். அதை அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி மூணாவது டிசம்பர் ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவோட நேஷனல், அதாவது தேசிய லெவலில் நேஷனல் ஃபார்மர்ஸ் டே, தேசிய விவசாயிகள் தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுறது. இதுக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? யாரோ பிறந்தா, யாரோ ஏதோ பண்ணா, யாரோ ஏதோ போனா, வந்தவங்க போனாங்க அப்படிலாம் இல்லாமல் மற்றவாளுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு. அதனால தான் நம்ம இன்னும் அவளை பேசிகிட்டு இருக்கோம். எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வரக்கிறோம் இறக்குறோம், இதெல்லாம் வாழ்க்கை. ஆனால் எவ்வளோ பேரை நம்ம நினச்சி பார்க்குறோம், அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் டு the society இருக்கு இல்லையா? பணம் காசு யார் வேணால் சம்பாதிக்கலாம், எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். ஆனால் நல்ல பேர் அது வந்து மற்றவாளுக்கு வந்து அவள்லாம் வந்து அவள் சர்வீசஸ் எல்லாம் பயனடைஞ்சுட்டு வர பேர் இருக்கு பற்றில, அது எப்போவுமே நின்றுக்கும். சரியா? இது வந்து நம்ம சாப்பாடை பற்றி பேச ஆரம்பித்தோம். சாப்பாடுலேருந்து நம்ம என்ன பண்ணோம், விவசாயத்துக்கு போனோம். விவசாயத்துலேருந்து ஸ்ரீ சௌத்ரி சரண் சிங் அவரோட பிறந்தநாள் நைன்டீன் ஜீரோ டூலேருந்து நைன்டீன் எயிட்டி செவன் வரைக்கும் அவரோட காலம், அதை பார்த்தோம். இப்போ நம்ம அன்றாட லைஃப்பில், ரியல் லைஃப்பில் நம்மளுக்கு அது எப்படி அப்ளை ஆகும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் விவசாயத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோமோ இல்லையோ, சாப்பிட்றச்சே ஒரு நிமிஷம் அவங்களுக்கு thank பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம். ஏன்னா நினைவுகளுக்கெல்லாம் ரொம்ப பவர் உண்டு. இன்றைக்கி நம்ம ஒரு நினைவுகள்லாம் வந்து சீட்ஸ் மாதிரி, ஏதோ ஒரு விதை விதைச்சிட்டோம் அப்படின்னாக்கா, இப்போ நிறையா கெடுதல் நடக்கிறது நல்லது நடக்கிறதுனா எப்பயோ எவனோ விதிச்ச விதைகள்லாம் தான் இப்போ மரமாகி நின்றுருக்கு. ஸோ நம்மளோட நினைவுகள் எப்போதும் நல்லதாக இருக்கணும். அது எப்போதும் மற்றவாளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். மகா பாதகம் இல்லாமல் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். சரி, இதுக்கும் பகவத்கீதாக்கும் என்ன சம்பந்தம்? பகவத்கீதாவுக்கும் நம்ம லைஃப்க்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. மகாபாரதத்தில் இவங்க சண்டை, அவங்க சண்டை, இந்த சண்டை, அந்த சண்டை, இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் அதாவது பதினெட்டு நாள் முடிஞ்சு இவாள்லாம் வந்து பட்டா வா வாங்க போகிறா அப்படிங்கிற இந்த பஞ்சபாண்டவர்கள்லாம் அப்படி இருக்கச்சே, மெயினாக யுதிஷ்டர் யுதிஷ்டர் வந்து ஆறு கேள்வி கேட்குறாரு. அது என்னென்ன கேள்விங்கிறது நான் நிறைய தடவை முன்னாடி சொல்லியிருக்கேன். அந்த அந்த கேள்விக்கும் நம்மளோட ரியல் லைஃப்க்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஏன்னா யுதிஷ்டர் வந்து அன்னைக்கு கேட்ட கேள்வி நம்மளோட ரியல் லைஃப்பில் எல்லார் மனசுலையும் எப்பயாவது வந்துட்டே இருக்கிற கேள்விகள் தான். அது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த விதையை அவர் அன்னைக்கே விதைச்சிட்டு போயிட்டார், எவ்வளோ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஆறு கேள்விக்கும் பதில் சொல்கிற மாதிரி சொன்ன டைலாக் தான் வந்து ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம்ங்கிறத நம்ம நிறையா தடவை பார்த்துருக்கோம். அதில் ஆயிரம் நாமங்கள், மகாவிஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களை, அதாவது டெத் பெட்டுன்னு சொல்லுவாள், சாவு படுக்கைன்னு சொல்லுவாள், அம்பு படுக்கை. அம்பு படுக்கையில் நின்று உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் வந்து வெளியில போய் எப்படா பிராணம் போகும், இச்சா மிருத்யு, அதாவது எப்போ வேணா தனக்கு எப்போ சாவு வரணும்னு அவர் தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி வரன் வாங்கிட்டு வந்தவர் தான் பீஷ்மர். அவரை தான் நம்ம பித்தாமகான்னு சொல்கிறோம். அந்த பீஷ்ம பித்தாமகா அன்பு படுக்கையில் இருக்கச்சே அவரோட கண் முன்னாடியே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நின்று, பாக்கி எல்லா சகசநாமத்துக்கும் இருக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் என்னன்னா, அவர் கண் முன்னாடியே நின்றுண்டு அவரே கேட்டுண்டு அவரே சொல்ல சொல்லி ப்ராம்ப்ட் பண்ணிட்டு, ஏன்னா அவரின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. கேள்வியும் அவரே கேட்க சொல்லிட்டு படுத்துல இருக்க அந்த படுக்கையில இருக்கிற பீஷ்ம பிதாமகா அவர் வாயிலேருந்தும் தன்னோட நாமமே வந்துண்டு தானே அதை கேட்டுண்டு மற்றவாளுக்கும் அதை வந்து கேட்க வச்சுண்டு அந்த மாதிரிலாம் டீட்ஸ் பண்ணது தான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். இதுல வந்து நூத்தி ஏழு வெர்சஸ், அதாவது வெர்சஸ்னா ஒரு வெர்ஸ்னா ரெண்டு வரி, நூத்தி ஏழு வரிகள்ல ரெண்டே ரெண்டு லைன், அதுல வந்து ஆயிரம் நாமங்களும் சொல்லியிருக்கார். யாரு? பீஷ்ம பிதாமகர். அதுக்கு முன்னாடி இருக்கிற பாவங்கம்லாம் பூர்வாங்கம் நியாசம் அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அது முடிஞ்சோடனே ஃபலஸ்துதின்னு நம்ம அந்த முப்பத்தி மூணு ஸ்லோகம் இருக்கு. அதுல கீதாவோட ஒரு வேர்ட்ஸ் பண்றோம், மகாபாரதத்துலேருந்து எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், அதெல்லாம் அட்டாச் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிராயசித்தமா சொல்றோம், ஏதாவது தப்பு சொல்லியிருந்தா அதை இது பண்ணிக்கோங்கன்னு சொல்றதுக்காக நம்ம அந்த ஸ்லோகமும் சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம். நார்மலா ஒரு ஒரு கோர்ஸ் ஆஃப் சகஸ்ரநாமத்தை ஒரு பார்ட் ஆஃப் அது. இப்போ என்னன்னா இதுல ஒரு ஸ்லோகம் வருது, அது பதினாறாவது ஸ்லோகம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எல்லாராலையும் ஆயிரம் நாமமும் சொல்ல முடி சொன்னா நல்லதுதான், சொல்ல முடியாட்டே கூட ஒவ்வொரு தடவையும் நம்ம சாப்பிட்றோம், அட்லீஸ்ட் மூணு வேளை சாப்பிடுவோம் இல்லையா. சரி, சில பேர் சொல்லுவா நான் ரெண்டு வேளை தான் சாப்பிட்றேன் அப்படிம்பா. அது உங்களோட ஹெல்த் ஃபேக்டர், அதை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வரியை ஞாபகப்படுத்தி சாப்பிட்டுக்கலாம். அது எந்த ரெண்டு வரி? பிராஜிஷ்ணுர் போஜனம் போக்தா சகிஷ்ணுர் ஜகதாதிஜஹ அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசு. வந்து ஒவ்வொரு தடவையும் அதை நினைச்சுட்டே பண்ணணும். பிராஜிஷ்ணுர் போஜனம் போக்தா சகிஷ்ணுர் ஜகதாதிஜஹ அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசுஹு. இது வந்து பீஷ்ம பிதாமா பதினாறாவது வேர்ஸா இந்த இந்த வரியை வந்து அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கார். பகவான் அவர் தான் வந்து நம்ம எல்லாரையும் படைச்சவர், is a cause of all the radiance in the world அப்படிங்கிறச்சு சன், மூன் அந்த மாதிரி எல்லா விதமான ஒளியும் வரக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் ரீசனா இருக்கக்கூடியவரே அவர் தான். அவர்கிட்ட இருந்தா பாக்கி எல்லா ஒளியும் வருது, நேச்சுரலா வருது. He enjoys a humble offerings. அதனால யாருக்கு நம்ம எது படைச்சாலும் அந்த ஆஃபரிங்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆஃபரிங்லாம் சேர்ந்து போறது பகவானுக்கு தான் போறது. He is given pure love and அது டிவோஷனா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ப பதார்த்தத்தையும் அவர் வந்து அவ்வளோ அன்போட ஏத்துக்கிறார். சில சமயம் பத்திரம்ங்கிறார், சில சமயம் புஷ்பம்ங்கிறார், சில சமயம் ஃபலம்ங்கிறார், சில சமயம் தோயம்ங்கிறார். உங்கள்கிட்ட எது வசதிக்கேற்ப என்ன நீங்க ஆஃபர் பண்றீங்களோ அதை வந்து அன்பா, தூய அன்பா நம்ம பண்றச்சு அது வந்து பெருமாளே ஏத்திக்கிறார் டைரக்டா அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கறோம். He is very forgiving in nature with his noble qualities. அவருடைய அரிய குவாலிட்டிஸ்ல வந்து ஒண்ணு வந்து ஃபர்கிவிங் நேச்சர். நீ தப்பே பண்ணா கூட அதை மறந்துட்டு ஒரு நாமம் சொன்னாக்க பத்து நிமிஷம் வந்து நிற்பார். பிரகலாதன் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டா, பக்தியா, ஸ்ரத்தையா வயத்துல இருக்கிறச்சி கருவிலேருந்தே நாராயணன் பேரை கேட்டு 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 அவ்வளோ இன்வால்மெண்ட்டா அவன் பேர் சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா. அவனுக்கு ஒரு துன்பம் வந்திருக்கிறச்சு, அவ அப்பா கிட்ட ப்ரூவ் பண்ண முடியாம எங்க இருப்பான் எங்க இருப்பான் காமி நாராயணன் சொல்றச்சு, ஏதோ இங்க உடைக்க போறேன் நான் வரேன்னா பார்க்கலாம்னு அந்த உடைக்கிற டயத்துக்குள்ள கருடன் வராரா, இவர் இருக்காரா, அவ இருக்காளான்னு பார்க்காம பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தாராம். அப்போ கூட அந்த அவசரத்துல கூட அந்த பிரகலாதரை காப்பாத்தணுங்கிற அவசரத்துல கூட அந்த ஹிரண்யகசிபு வந்து என்னென்னலாம் வரம் வாங்கியிருக்கான். அது நம்ம சொல்றோமே, நம்ம ஒரு மீட்டிங் போறோம்னாக்கா எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணுவோம் நம்ம சாதாரணமா. இவா இந்த கேள்வி கேட்டா, இவா என்ன பண்ணா, இதை பண்ணா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ண போறோம், நம்ம நம்மளோட ப்ரிப்பரேஷன்ஸ்ல இருக்கும் இல்லையா. பெருமாள் வந்து அந்த பிரகலாதனை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியிருப்பார். அவனுக்கு எவ்வளவு ஃபில்டர் போட்டிருக்கான் அவன். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, வாசலுக்கு வெளியில இருக்கக்கூடாது, வாசலுக்கு உள்ள இருக்கக்கூடாது, பகல்ல இருக்கக்கூடாது, ராத்திரியில இருக்கக்கூடாது, பக்ஷியா இருக்கக்கூடாது, மனுஷனா இருக்கக்கூடாது, மிருகமா இருக்கக்கூடாது, எல்லா காம்பினேஷன் பர்முடேஷன் பாசிபிள் அவனோட லிமிட்டட் நாலேஜ்ல எது இருக்கோ, லிமிட்டட் நாலேஜ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் டிகிரி வாங்கியிருந்தாலும் நம்மளுக்குன்னு நாலேஜ்ங்கிறது வந்து லிமிட்டட் தான். பரம்பொருளை பாக்குறச்சு நம்மளுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கிறச்சு இது எல்லாத்தையும் பண்ணவும் எந்த விதமான அப்படின்னு ஒரு கிளாஸ் கண்டிஷனல் கிளாஸ் போட்டிருந்தா ஒருவேளை நரசிம்ம அவதாரமே வராம இருந்திருக்குமோ அப்படின்னு நம்ம நம்மளோட நாலேஜ்ல சொல்றோம் இல்லையா. அதெல்லாம் இப்படிதான் ஆகணும்னு ப்ரீ டிஸ்டைன்டு இல்லையா. அப்ப என்ன ஆயிடுறதுன்னா எந்த விதமான ஆஃபரிங் பண்ணாலும் இந்த பெருமாள் வந்து காப்பாற்றணும், அன்பால அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவருங்கிறதுனால அந்த வரிகள்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கண்ணில் வந்து ஹிரண்யகசிபு வதம் பண்ணிட்டும் அந்த கோபம், அதை அவன் அவன் செத்துட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு நிம்மதி, குழந்தைய காப்பாத்திட்டோங்கிற ஒரு நிம்மதியில ஒரு கண்ணில் ரத் ரத்தத்தல்ல இது பண்ற செக்க செவில் இருந்தாலும் ஒரு கண்ணு வந்து அந்த குழந்தைய வாஞ்சியா பாக்கறச்சு அந்த குழந்தைய வந்து அவ்வளோ ஆசிரியிச்சுட்டு ஓகே நான் வந்து இனிமேந்து உனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியும், இது ரெண்டுத்தையுமே பார்க்கறச்சே அந்த அவரோட ஒய்ஃபா இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியே வந்து பெருமாளை பார்த்து பயந்து நிற்கிறச்சே நீ வந்தாதான் குழந்தை தனியும் அவரோட கோபம்னு சொல்லி அவர் வந்து பிரகலாதனை கூப்பிடுற மாதிரியும் அவ்வளோலாம் நம்ம படிச்சிருக்கோம் நரசிம்ம அவதாரம். ஒவ்வொரு அவதாரமுமே வந்து நம்மளுக்கு ஒரு பாடம். அவர் sinless despite of talking taking avataras in all the samsaras. இந்த மாதிரி சம்சார கடல்ல ஒத்தொத்தரும் பாவம் பண்ணி அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணுங்கிறதுக்காகவே அவரை வந்து அவதாரம் அளிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். He is victorious of all the sins. அந்த எல்லா விதமான பாவங்களையும் அவர் களைஞ்சு அடிச்சுட்டு கடைசியில வந்து நம்மளுக்கு நாராயணனா நம்ம எல்லாரையும் ஆசிரியக்கக்கூடியவர். Is a source of everything. Is a அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் மூலா காரணமா இருக்கார். Is omnipresent and அந்தராத்மா. அந்த மாதிரி ஒரு அந்தராத்மால இருக்கக்கூடிய ஒரு பெருமாளுக்கு நான் இந்த சாப்பாடை அர்ப்பணிக்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண வஸ்துன்னு எதுக்கு சொல்றோம்? வாய் வார்த்தையா சொல்லலை. நம்ம நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்மா, அதுக்கு அதை நம்ம நம்ம பெருமாளை நாம நினைச்சுண்டு, அதாவது சச்சித் ஆனந்த விக்கிரகா. இப்ப நீ கிருஷ்ணர் எப்படி பாக்குறேன்னா, ஒரு ஒரு சமயம் அவர் வந்து உன்னி கிருஷ்ணனா தெரிவார், ஒரு ஒரு சமயம் அவர் வந்து குருவாயூரப்பனா தெரிவார், ஒரு ஒரு சமயம் அவர் வந்து உடுப்பில இருக்கக்கூடிய சென்னி கிருஷ்ணனா தெரிவார், ஒரு ஒரு சமயம் வந்து உப்பிலியப்பனா தெரிவார், ஒரு ஒரு சமயம் வந்து தானுமாலய சுவாமியில இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு பிரம்மாண்ட ஒரு உருவமா தெரிவார், ஒரு ஒரு சமயம் வந்து ரங்கநாதரா ஆதிசேஷன் மேல துயில் கொண்டு இருக்கிற மாதிரி ரங்கநாதரா தெரிவார், அனந்த பத்மநாபனா தெரிவார். இது எந்த ரூபத்துல நம்ம அவரை அசோசியேட் பண்ணிட்டு இருக்கோமோ மனசுல வந்து ஒத்தொத்தருக்கும் அந்த விக்கிரகம் அப்படிங்கிறது ஒரு மகா பெரிய கான்செப்ட். அது அந்த கான்செப்டுக்குள்ள இப்ப போக வேண்டாம், டைம் இல்லை. ஸோ அந்த கான்செப்ட்ல அந்த பெருமாளை நம்ம பண்றச்சே ஒவ்வொரு போஜனம், போஜனம் மீன்ஸ் ஆஃபரிங், எல்லா ஆஃபரிங்கும் பெருமாளுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறச்சே இந்த பெருமாள் மூலியமா எதெல்லாம் வந்து ஆஃபரிங்கா ஆகக்கூடிய நிலைமைக்கு இருக்குங்கிறது பார்க்கறச்சே ஃபார்மர்ஸோட பங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால நம்ம ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்றச்சையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா வந்து நீங்கள் இப்போ மாடர்ன் டேர்ம்ஸ்லேயே எவ்வளோ சொல்லிக்கிறா இல்லையா, புதுசு புதுசாக டேர்ம் சொல்லிக்கிறா, கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறா, சிஎஸ்ஆருங்கிறா, அது மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ங்கிறா, சஸ்டைனபிள் க்ரோத்துங்கிறா, அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு வச்சுக்கணுங்கிற, இதெல்லாம் age old concept in new wine, old wine in new பாட்டில்னு சொல்லுவாளே அந்த மாதிரி. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம இந்த ஜென்ரேஷன் நம்ம சாப்பிட முடியும். நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்கணும்னு தானே பார்த்துருப்பா.
அவள்லாம் அப்படி ப்ரிசர்வ் பண்ணி வச்சது நம்மளும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணுறச்சு நல்லதாக இருக்கணும் அப்படின்னா நல்ல விதமான ஃபார்மர்ஸ், நல்ல விதமான கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்ஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணி அவளோட நன்மைக்காகவும் நம்ம பிரார்த்திக்கலாம். நம்ம பெருமாளை வந்து எல்லாரும் பணம் கொடுத்து பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியுமா? பண்ண முடிஞ்சால் நல்லது, நல்ல சுச்சுவேஷன்ஸில் இருந்தால் நல்லது. சில பேருக்கு பணம் காசு கான்ட்ரிபியூட் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறச்சையும் எல்லாத்த விட உன்னதமான ஒரு இது என்னென்னா ப்ரேயர்ஸ் ஃபார் ஆல். அங்கே தான் SANATANADHARMAத்தோட இம்பார்ட்டன்ட் ஃபோஸ் ஃபோக்கஸ் இருக்குது. ஏன்னா எண்ணங்கள் எண்ணங்களை நான் இன்றைக்கி விதை விதைச்சிட்டு போகிறேன் அப்படின்னா அது வந்து நான் இல்லாட்டினாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வரைச்சும் அது வரும். அப்போ எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிற வார்த்தையை சொல்லி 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 பழகிட்டா அது நிச்சயமாக நல்லா இருக்கும். ஸோ இன்னையோட கான்செப்ட் என்னென்னா இந்த farmers day, national farmers day அன்னைக்காவது நம்ம ஃபுட்டோட வேல்யூ தெரிஞ்சுண்டு ஃபுட்டை யார் யாரெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இன்வால்வாக இருக்காளோ அவள் எல்லாரும் நன்னா இருக்கணும், அவளோட ஃபேமிலியெலாம் க்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம அடுத்த வர ஜென்ரேஷன்ஸ்க்கெல்லாம் இந்த ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ்லாம் இல்லாமல் நல்லபடியாக குழந்தைகள் வளரணும்னு வேண்டிட்டு பெருமாளை ஒவ்வொரு இதுவையும் நம்ம போஜனம் போக்தா, நம்ம போஜனமும் அவர் தான், போக்தாவும் அவர் தான், சாப்பிட்ற சாப்பாடும் அவருடையது, நம்ம சாப்பிட்றதும் அவரோடது, சாப்பிட போகிறதும் அவர், சாப்பாடுக்கு உள்ள பயனை அனுபவிக்க போகிறதும் அவர் அப்படிங்கிறச்சே அந்த பெருமாளை வேண்டிண்டு ஒரு ஒரு ஸ்லோகம் சின்ன சின்னதாக சொல்லிட்டு மொத்தவாளுக்கும் தெரியப்படுத்திட்டு நம்ம SANATANADHARMA மார்க்கத்தில் ஒற்றுமையாக போகணுங்கிறது தான் இந்த இந்த எபிசோடோட ஒரு எண்ணம். சர்வ தர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ ஹம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷ இச்சாமி மாசுச்சக. நீ என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் நான் உனக்கு மோட்சம் தரேன், கவலைப்படாத அப்படின்னு நான் சொல்லலை. ஸ்ரீ உப்பிலியப்பன் திருவெண்ணகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பிலியப்பன் கோவில் அப்படிங்கிற இடம் கும்பகோணத்துலேருந்து டிஸ்டன்ஸில் ஆறு கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த கோவிலில் இது வரைக்கும் கும்பகோணம் போனவா எவ்வளோ பேர் இருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் இந்த சான்ஸ் கிடைச்சாக்கா ஒவ்வொரு தடவை கும்பகோணம் போயிட்டு அந்த கும்பகோணத்துலேருந்து இந்த உப்பிலியப்பன் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு, இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலேயும் ஒன்று, அங்கே இருக்கிற புஷ்கரணியில் நீராடிட்டு, ஏன்னா அது வந்து பஞ்சராத்திர புஷ்கரணி, எப்போ வேணால் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ வேணால் குளிக்கலாம், அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஜலம் அது. அந்த தேவதா தேவதாக்கள்லாம் வந்து எந்த டைம் வந்து அவங்க அங்கே ப்ளெஸ் பண்ணுறான். அதனால அந்த இதில் குளிச்சுட்டு பெருமாளோட அனுகிரகத்தை பிரார்த்திக்கணும்னு வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ராதே கிருஷ்ணா. இன்னொரு எபிசோடில் இன்னொரு ஸ்லோகத்தோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. It's interesting to answer so many questions. நானும் இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், பேசுவோம். ஆனால் திருப்பி திருப்பி இதே கேள்வி, எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு கேட்காம கொஞ்சம் பழைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. பழைய வீடியோஸ் பழைய வீடியோஸ்னால் என்னென்னா உங்கள் பிளேலிஸ்ட் படி பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கும்பகோணம் ஃபைல் அப்படிங்கிறதுல கும்பகோணத்தை பற்றி, அதுக்கு சுற்றி இருக்கிற கோயில்கள்லாம் பற்றி போட்டிருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாடு டெம்பிள்ஸ் போட்டிருக்கேன். அது மாதிரி கர்நாடகா டெம்பிள்ஸ் இன்னும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஸ்லோவாக தான் அது பண்ணிட்டு இருக்கேன். ஹைதராபாத் அண்ட் ஆந்திர பிரதேஷில் கிட்டத்தட்ட நூறு கணக்கில் வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. அது மாதிரி நியூ டெல்லியில் நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்கிறது. இப்போ நான் நியூ டெல்லியில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இங்கே இருக்கிற தார்மிக் ஈவெண்ட்ஸ் எல்லாம் சர்வீஸ் மோட்டிவ்ல அவாவா கோவிலில் அவாவா SATSANGAத்தில் அவள் நடக்கிறதெல்லாம் நான் வந்து அவளும் நல்லது பண்ணுறா இல்லையா, அதுவும் நான் ப்ரமோட் பண்ணுங்கிற இன்டென்ஷனில் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் இங்கே டெல்லியில் இல்லாட்டினா கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாரும் டெல்லியில் இருப்பா. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. எங்கே இருந்தாலும் நம்ம நம்ம ப்ரோக்ராம்ஸ் நம்மளுடைய தர்மம், அது வந்து எல்லாருக்கும் தெரியணும். There is nothing to hide about our dharma. There is nothing to uh, not to talk about it. So let us talk about it. Let us talk about all the good activities, all the good things around us. Let us pray for all, good for all. So Loka Samastha Sukhino Bhavantu. Radhe Krishna. Vanakkam.